தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கலைஞர்கள், கலைகளை காக்கக்கூடியவர் கலைஞர்கள், சினிமா மீடியா சம்மந்தப்பட்டதும். இவர்கள் எந்த கடவுளை பூஜித்தால் அவர்கள் க துறையில் மென்மேலும் வளர்ச்சிகள் அடையலாம். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு அதிபதியானவள் கலைமகள் என்பதாகுங்க. கலைஞர்கள் சாசா சரஸ்வதி தேவியை வணங்க வேண்டும். நடன கலைஞர்கள் நடராஜ பெருமானையும், தாளவாதிய கலைஞர்கள் நந்திய பெருமானையும், கம்பி இசை கலைஞர்கள் நாரத மகரிஷியும் நபி கமலமத்தியிலிருந்து நாதத்தினை எழுப்பி காற்றின் வாயிலாக இசைக்கப்படும் குழுவிசை கலைஞர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரையும், வாய்ப்பாட்டு கலைஞர்கள் கலைவாணியையும் வணங்குவது மிக மிக சிறப்புங்க. எந்தெந்த கலைஞர்கள் எந்தெந்த இறைவனை வழிபாடு செய்தால் நீங்கள் அந்த பூஜை புனஸ்காரங்களோ அந்த இசையை வாசிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உண்டான நான் சொன்ன இந்த கடவுள்களை வழிபாடு வச்சு போட்டு வாசிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களும் அந்த இறைவனுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்களாமா. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வாத்திய கருவிகளை இசைக்கு முன்பாக அந்த வாத்திய கருவிக்கு உண்டான அதிதேவதை அதிபதி அப்படின்னு சொல்லக்கூட அந்த இறைவனை பூஜித்து வழிபாடு செய்வதே சிறப்பு ஆகுங்களாமா. செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.